வணக்கம் மக்களே. பிறப்பு சான்றிதழ் இப்போ முதல் வகுப்பு அடையாள ஆவணமா மாறிருச்சு. நாம பிறக்கறப்போ முதல் அரசாங்கம் நமக்கு ஒரு சான்றிதழ் தரும். அதுக்கு தான் பேரு பிறப்பு சான்றிதழ். இதுல நம்ம பெயர், பிறந்த தேதி, எங்க பிறந்தோம், அப்பா அம்மா பேர் எல்லாமே இருக்கும். இதுதான் நம்ம வாழ்க்கையின் முதல் அடையாள ஆவணம். இப்போ இந்த பிறப்பு சான்றிதழ் மிக முக்கிய ஆவணமா மாறிருச்சு. நம்ம ஆதார் அட்டை, பள்ளி கல்லூரி சேர்க்கை, வாக்காளர் பட்டியல், ஓட்டர் ஐடி, ஓட்டுநர் உரிமம், லைசென்ஸ், பாஸ்போர்ட், அரசு வேலைக்கான விண்ணப்பம், திருமணப் பதிவு, இந்த எல்லாத்துக்கும் இந்த பிறப்பு சான்றிதழ் ஒரு அடையாள ஆவணமா இருக்கும். அதனால இது மிக முக்கியமான ஆவணமா அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. ஓர் உண்மை சம்பவம். ஒரு அம்மா தன்னுடைய குழந்தையின் பிறப்பு சான்றிதழிலிருந்து அப்பா பேரை நீக்கிட்டாங்க. காரணம், அந்த அம்மா அப்பாவோட விவாகரத்து ஆகி போயிருந்தாங்க. அப்பா குடிகாரர், குடும்பத்தை பார்ப்பதில்லைன்னு சொல்லி அவர் பேரை நீக்கி இருக்கிறாங்க. அதைக் கண்ட அந்த அப்பா கோபப்பட்டு நீதிமன்றத்துக்கு போனாரு. அதுல மும்பை ஹைகோர்ட் என்ன சொன்னாங்கன்னா, பிறப்பு சான்றிதழ் என்பது அரசாங்கத்தால் தரப்படும் ஒரு முக்கியமான ஆவணம். அம்மா அப்பாவா இருந்தாலும் அந்த ஆவணத்தில எந்த மாற்றமும் தேவையின்றி செய்யக்கூடாது. அதற்கான காரணமும் அனுமதியும் இல்லாம எதையும் மாற்ற முடியாது. ஆ, ஏன் இவ்வளவு முக்கியம்? இது Birth and Death Registration Amendment Act, ஒரு புதிய சட்டம். பிறப்பு சான்றிதழ் இப்போ ஒரே அடையாள ஆவணமா கருதப்படும். இதை ஆன்லைன்ல டவுன்லோடு பண்ண முடியுமா? ஆம். எப்படி ஆன்லைன்ல பிறப்பு சான்றிதழ் பெறலாம்? இந்த இணையதளத்துக்கு போங்க: H T T P S dot G C cap dot Chennai corporation gov in birth death T N pub birth cert report J S P two. உள்ளே போனதும் Birth Certificate என்ற பக்கம் வரும். அதை கிளிக் செய்யணும். பிறந்த மருத்துவமனையில் கொடுக்கப்பட்ட ஆர்சிஎச்ஐடி என்ற எண்ணை உள்ளிடணும். அது இன்னொரு அடையாள எண் மாதிரி. நாடு, பிறந்த தேதி, பாலினம், ஆண், பெண், ஊர், வயசு இதெல்லாம் சரியாக உள்ளிடணும். ஐந்து. கீழே பிறப்பு சான்றிதழ் வரும். அதை கிளிக் பண்ணி உடனே டவுன்லோடு பண்ணிக்கலாம். சுருக்கமா சொன்னா, பிறப்பு சான்றிதழ் மிக முக்கியமான ஆவணம். மனம் வந்த மாதிரி அதுல மாற்ற முடியாது. நீதிமன்றமும் அனுமதியில்லாம நாம ஏதும் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. ஆனா அதையே ஆதார் மாதிரி முக்கிய ஆவணமா பயன்படுத்தலாம். அரசு தளத்துல உங்க பிறப்பு சான்றிதழை எளிமையா டவுன்லோடு பண்ணலாம். நன்றி, வணக்கம்.